ஜெய் ஸ்ரீராம். 2025ஓட மெயின் மோட்டோவே 12 ஜோதிர்லிங்க யாத்திரையும் நடத்திடணும் அப்படின்னு தான். ஜோதிர்லிங்கம் அப்படின்னா என்ன? சிவபெருமான் தன்னை நோக்கி தவம் செஞ்ச பக்தருக்கு தான் இங்க இருக்கிறதா ஜோதி ஸ்வரூபமா காட்சி அளித்த ஸ்தலங்கள் தான் ஜோதிர்லிங்கம். அந்த வகையில 2 ஜோதிர்லிங்கம் நமக்கு சவுத் இந்தியால அமைஞ்சிருக்கு. மிச்சம் எல்லாமே நார்த் இந்தியால குஜராத், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ் அப்படின்னு அங்கங்க பிரிஞ்சு அமைஞ்சிருக்கு. நமக்கு தமிழ்நாட்டுல ராமநாத சுவாமி ராமேஸ்வரமும், ஆந்திரால மல்லிகார்ஜுன், இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு சவுத் இந்தியால அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம மத்திய பிரதேஷ்ல இருக்கக்கூடிய 2 ஜோதிர்லிங்கத்தையும் பாக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். 2 ஜோதிர்லிங்கம் மகாகாலேஸ்வர் அண்ட் ஓம்காலேஸ்வர். இந்த ஜோதிர்லிங்கம் நமக்கு மத்திய பிரதேஷ்ல அமைஞ்சிருக்கு. இந்த 2 ஜோதிர்லிங்கமும் தனித்தனி இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த 2 ஜோதிர்லிங்கத்தையும் நம்ம ஒரே யாத்திரையில பார்க்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம ரீச் பண்ண வேண்டிய இடம் இண்டோர். இண்டோர்ல வந்து நம்ம ஸ்டே பண்ணிட்டு இங்க இருந்து இந்த 2 ஜோதிர்லிங்கமும் போறது அப்படிங்கிறது தான் அட்வைசபிள். முதல் நாள் நம்ம ஓம்காரேஸ்வரை தரிசனம் பண்றதுக்காக போயிருந்தோம். ஓம்காரேஸ்வர் அமையப்பட்டிருக்கிற இடம் மந்தாத்தா தீவு. இந்த மந்தாத்தா தீவு இரண்டா பிரிஞ்சு ஒரு தீவின் பகுதியில அமலேஸ்வர் ஜோதிர்லிங்கமும் இன்னொரு தீவின் பகுதியில ஓம்காரேஸ்வரும் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. சிவபெருமான நோக்கி தவம் செஞ்ச 2 பக்தர்களுக்கு 2 ஜோதி ஸ்வரூபமா காட்சி அளித்த ஸ்தலங்கள் தான் இவை இரண்டும். இந்த 2 தீவையும் இணைக்கும் வண்ணமா பாலங்களும் போட் ஃபெசிலிட்டிஸும் இங்க இருக்கு. எப்படி பிரயாக்ராஜ்ல கங்கா, யமுனா, சரஸ்வதி சங்கமிக்குதோ அதே மாதிரி இந்த 2 தீவுக்கும் நடுவுல நர்மதை நதியும் காவேரி நதியும் சங்கமிக்குது. இந்த சங்கமத்துல முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்களும் நடைபெறுது. மந்தாத்தா தீவை மேல இருந்து பார்க்கும்போது ஓம் அப்படின்ற வடிவத்துல காட்சி அளிக்குது. இந்த மந்தாத்தா தீவை முழுசா பரிகிரமா பண்றதுக்கு 2ல இருந்து 3 மணி நேரம் தேவைப்படுது. போட்டின் மூலியமா நம்ம பரிகிரமாவும் செய்ய முடியும். நாங்க போயிருந்தப்ப ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. லோக்கல்ல இருக்கிற டிராவல் பார்ட்னர் எங்களுக்கு புரோட்டோகால் தர்ஷன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருந்தாங்க. 20 நிமிஷத்துல சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளில வந்துட்டோம். ஓம்காரேஸ்வர் தரிசனமும் அமலேஸ்வர் தரிசனமும் நர்மதா காவேரி சங்கமத்துல ஸ்நானமும் நமக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா அமைஞ்சிருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரியான யாத்திரைக்கெல்லாம் வரணும். இந்த மாதிரியான யாத்திரைக்கு வரும்போது நீங்க செலவிடுற உடல் உழைப்பும் பணமும் என்னைக்குமே வீணா போகாது. உங்களுக்கும் உங்க சந்ததிகர்களுக்கும் புண்ணிய கணக்கிலேயே போய் சேரும். இன்னும் விரிவா ஓம்காரேஸ்வர் பத்தியும், எதனால இந்த தீவு பிரிஞ்சுச்சு, நர்மதை நதி எங்கிருந்து வருது, எந்த பக்தர்களுக்கு ஜோதி ஸ்வரூபமா சிவபெருமான் காட்சி அளிச்சாரு அப்படிங்கறதெல்லாம் மாகங்கா டூரிசத்துல வர இருக்கிற வீடியோல விரிவா சொல்றோம். பிப்ரவரி மாசம் 8ஆம் தேதி மாகங்கா டூரிசத்துல ஓம்காரேஸ்வர் மகாகாலேஸ்வர் யாத்திரை ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. நீங்களும் எங்க கூட கைகோர்த்து இந்த யாத்திரையில கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மாகங்கா டூரிசம் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய வருகையை முன்பதிவு செஞ்சுக்கோங்க. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.